ஏப்ரல் மாதம் 19ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே, ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர். மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் 1000 ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. திருப்பாடல் 90 1 முதல் 4 முடிவுள்ள வசனங்கள். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, தலைமுறை தோறும் எங்கள் புகலிடமாய் உள்ள மூவொரு தெய்வமே, மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் உருவாக்கும் முன்பே, அப்பா என்றென்றும் ஊழி ஊழி காலமாய் உள்ள மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர் ஒருவரே என்று திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக, உம்முடைய திரு காயங்களுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக, உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்தி இருக்கிறது. அப்பா, எங்களுடைய குடிமகனுக்குரிய கடமைகளை நிறைவேற்ற நீர் இரக்கம் பாராட்டினீர். ஆமாண்டவரே, எங்கள் தமிழகம் முழுவதும் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை நீர் நல்ல முறையில் நடந்து அப்பா உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இருந்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்த ஞானத்திற்காக, அறிவிற்காக, அப்பா நீர் எங்களுக்காக தேர்ந்தெடுத்து கொடுக்க போகிற நல்ல தலைவருக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பாதுகாப்பு எங்கள் குடும்பத்தாருக்கு, எங்களுக்கு, எங்கள் ஒட்டுமொத்த தேசத்திற்கு அப்பா இருந்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மால் அன்றி ஒரு அணுவும் அசையாது, உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்மை விட்டு பிரிந்து இன்றைய நாள் எங்களால் ஒன்றும் செய்திருக்க முடியாது. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்ததால், உம்முடைய கரம் எங்களை தயவாய் தாங்கி கொண்டதால், எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக உம்முடைய பிரசன்னம், உம்முடைய காவல் தூதர்கள் எங்களோடு கூட இருந்ததால் அப்பா எங்கள் கால்கள் கல்லில் விழாமல், கால்கள் கல்லின் மேல் மோதாமல், கால் இடறி நாங்கள் தடுக்கி விழாமல் நீர் எங்களை பாதுகாத்து கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை துதித்து பாடுகிறோம். என்றென்றும் எப்பொழுதும் ஆராதனைக்குரிய நாமத்தை, உயர்த்தப்படத்தக்க நாமத்தை, எல்லா புகழுக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரிய நாமத்தை, விண்ணிற்கும் மண்ணிற்கும் அப்பா மீட்பிற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமம் இயேசு என்ற நாமத்தை நாங்கள் அது ஆராதிக்கின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம், உயர்த்துகின்றோம் ஐயா. சிங்காசனத்துல வீற்றிருக்கின்றவரே, விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமானீர் இருந்தாலும் அப்பா ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஏறெடுக்கிற துதியில ஆராதனையில மகிழ்கிறவரே, உலா வருகிறவரே, வாசம் பண்ணுகிறவரே, இறங்கி வருகிறவரே, எல்லா பாவக்கட்டுகளையும் சாபக்கட்டுகளையும் முறித்து நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறவரே, துதி எடுக்கும் பொழுது எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா விதமான சாத்தானின் கோட்டைகளையும் முறியடிக்கிறவரே, எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றுகிறவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த இரவு வேளையிலும் கூட ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் தூதர் கூட்டத்தினரோடும் சதா காலமும் பரிசுத்தர் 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 என்று உம்மை துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தூதர் கூட்டத்தினரோடு இணைந்து கொண்டு பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், மகிமையும் ஆட்சிமையும் ஆராதனையும் ஒருவருக்கே என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. காலைதோறும் உம்முடைய பேரன்பால் எங்களுக்கு நிறைவு கொள்கிறீர். வாழ்நாளெல்லாம் நாங்கள் உம்மில் களிகூர்ந்து மகிழ பண்ணுகின்றீர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை அண்டி வரும் பொழுது எங்கள் கூக்குரலுக்கு செவி கொடுக்கின்றீர், எங்கள் கண்ணீரை துடைக்கின்றீர், எங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகின்றீர். உம்மை தேடி வருகிற ஒரு மகனையும் மகளையும் ஒரு நாளும் வெறுமனே நீ புறம்பே தள்ளுவதில்லை. தகப்பனுக்குரிய உம்முடைய அன்பில், தாய்க்குரிய உம்முடைய அன்பில், மணவாளனுக்குரிய உம்முடைய அன்பில் நாளும் எங்களை நீர் மகிழச் செய்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அவர்கள் அனுபவித்த பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. இன்றைய நாள் முழுவதும் ஒட்டுமொத்த தேசமாக தமிழகமாக நாங்கள் அனுபவித்த உம்முடைய பாதுகாப்பிற்காக உம்முடைய பராமரிப்பிற்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு பேசுகிற தெய்வமாக இருக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் பேசின ஒவ்வொரு சொல்லிலும் ஆழமான பொருள் இருந்தது. ஆனால் உம்முடைய சீடர்கள் அந்த நாட்கள்ல வாழ்ந்த மக்கள் மேலோட்டமாக புரிந்து கொண்டார்கள். இந்த நற்செய்தியில் நீர் வாழ்வளிக்கும் உணவை பற்றி பேசுகின்ற போது உம்முடைய சீடர்கள் அதனை மேலோட்டமாக புரிந்து கொண்டு நாம் உண்பதற்கு இவர் தமது சதை எப்படி கொடுக்க இயலும் என்று பேசிக்கொள்கிறார்கள். அப்பொழுதுதான் நீர் அவர்களுக்குரிய விளக்கத்தை கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இன்றைய முதல் வாசகத்துல பவுலின் அழைப்பை குறித்து வாசிக்கின்றோம். பவுல் ஒரு காலத்துல உம்மை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளாமல் பார்வையின்றி இருக்கிறார். தமஸ்கு நகர் நோக்கி போகும் வழியில் அப்பா நீர் அவரை தடுத்தாட்கொண்டு மீண்டுமாக பார்வை பெறச் செய்கின்றீர். மிகுந்த வல்லமையோடு புறவினத்தாருக்கு உம்மை பற்றிய நற்செய்தியை அறிவிக்க ஒரு வல்லமையுள்ள கருவியாக அப்பா யாரை அழிக்க வேண்டும் என்று திட்டம் கொண்டு கங்கணம் கட்டி கொண்டு அப்பா அதோ உற்று வந்தாரோ அதே மக்களை இன்னுமாய் கூட விசுவாசத்துல நம்பிக்கையில உம்முடைய அன்புல பலப்படுத்தி திடப்படுத்தி திருச்சபை கட்டி எழுப்பக்கூடிய வைராக்கியம் நிறைந்த ஒரு வல்லமையுள்ள இறைப்பணியாளராக செயல்படுகிறார் புனித பவுல். ஆமாண்டவரே, இன்று நாங்கள் பதிலுரை பாடலாக கேட்ட உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று பாடின அந்த பாடலுக்கேற்ப பவுலடியார் உலகின் கடையெல்லை வரைக்கும் சென்று உம்மை அறிவித்தார். பவுலை போன்றும் நீதான் எங்களுடைய வாழ்வளிக்கும் உணவு என்பதை உணர்ந்தவர்களாக உம்முடைய வார்த்தையின்படி நடந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள இந்த நாட்டில் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமாண்டவரே, நற்கருணையில உம்முடைய தெய்வீக பிரசன்னம் உண்டு என்பதை இதை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறீர். அப்பா, உம்முடைய திருவுடல் திரு ரத்தத்தின் வழியாக ஒவ்வொரு நாளும் எங்கள் உள்ளத்துல எழுந்தருளி வந்து எங்கள் ஆன்ம உணவாக எங்களை பலப்படுத்துகிற எங்களை திடப்படுத்துகிற ஆன்மீக உணவாக உடலுக்கு உணவாக நீர் வந்து கொண்டிருக்கிறீர். ஆமாண்டவரே, அப்பா, மானிட மகனுடைய சதை உண்டு அவருடைய ரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள் என்று சொல்லி உம்முடைய உடலிலும் உம்முடைய ரத்தத்திலும் அப்பா வாழ்வு உண்டு, ஜீவன் உண்டு என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, உம்மோடு இணைந்திருப்பவர்களோடு நீரும் இணைந்திருக்கிறீர். இதோ மூவொரு கடவுள் வந்து எங்களுள் குடிகொடுக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய உடலை உட்கொள்கின்ற நாங்கள் உம்மோடு கூட இணைந்த நிலையில் இருக்கிறோம். நீரும் மூவொரு கடவுளாகிய நீரும் எங்களோடு எங்கள் ஒன்றுக்கும் உதவாத எங்கள் உள்ளத்துல அப்பா உலகத்திற்குரிய நாட்டங்களும் தீமைகளும் அப்பா இந்த உலகத்திற்குரிய போக்கும் உலகத்திற்குரிய கொள்கைகளும் நிறைந்திருக்கிற எங்களுடைய இருதயத்துல பாவமும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலக முடியாமல் ஒவ்வொரு நாளும் கீழே விழுந்து விழுந்து எங்களுடைய ஆத்மாவை கரைபடித்து ஏதோ ஒன்றுக்கும் உதவாமல் இருக்கிற எங்கள் உள்ளத்துல நீர் திருவுடலோடு திருத்தத்தோடு நீர் எழுந்தருளி வந்து உம்முடைய ஆலயமாக நீர் தங்கி வாழுகிற பரிசுத்த ஆலயமாக நீர் மாற்றுகின்றீரப்பா. உம்முடைய பேரன்பு, மகா இரக்கமுள்ள அன்பு, எந்த கடவுளாலும் நேசிக்கப்பட முடியாத இதோ உம்முடைய தெய்வீக அன்புனால ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நிரப்புகின்றீர். இந்த தெய்வீக அன்புக்காக, இந்த திவ்ய நற்கருணையிலிருந்து வருகிற உம்முடைய தெய்வீக பிரசனத்துக்காக, அந்த பிரசனத்தினால நீர் எங்களை பலப்படுத்துகிற அந்த அன்புக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்படியாகவே நீர் உம்முடைய தெய்வீக பிரசனத்தினால நிரப்புவதற்காக நன்றி. உம்முடைய கல்வாரி அன்புனால நிரப்புவதற்காக நன்றி. உம்முடைய பலப்படுத்தும் பிரசனம் திவ்ய நற்கருணையில் வெளிப்படுவதற்காக நன்றி. திருப்பலியின் வழியாக ஒவ்வொரு நாளும் எங்கள் உள்ளத்துல வந்து எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எப்பேற்பட்ட பேற்றை பெற்றிருக்கிறோம் ஐயா. உம்மையே நாங்கள் உட்கொண்டு உம்மை போல நாங்கள் மாற அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. உம்மை ஒவ்வொரு நாளும் உணவாக உட்கொள்கிற நாங்கள் உம்மோடு இரண்டர கலந்து கடல் போன்ற உம்முடைய அன்புல உம்முடைய தெய்வீக பிரசனத்துல நாங்களும் இரண்டர கலந்து உமக்குரிய பரிசுத்த பலியாக எங்களை ஒப்பு கொடுத்து கிறிஸ்து தம்மை நறுமணம் வீசும் பலியாக திருச்சபைக்கு ஒப்பு கொடுத்தது போல நீங்களும் கடவுளுக்கு உகந்த நறுமணம் வீசும் பலியாக உங்களை ஒப்புக் கொடுங்கள் என்று பவுலடியார் எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறதை போல அப்பா எங்கள் உடலாலும் உள்ளத்தாலும் நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த உமக்கு உகந்த பலியாக எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஒப்பு கொடுக்க எங்களை தாழ்த்தி சமர்ப்பணம் செய்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்கள்ல, சோர்வுகள்ல, அசதிகள்ல, குடும்பத்தின் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்துல வேலை செய்கிற இடங்கள்ல பல்வேறு போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தோல்விகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், நிந்தைகளையும் அவமானங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன் பாரங்களோடு ஒவ்வொரு நாளும் சுமக்க முடியாமல் சுமைகளை, குடும்ப சுமைகளை, தனிப்பட்ட வாழ்க்கை சுமைகளை அப்பா சுமக்க முடியாமல் கீழே விழுந்து கிடக்கிற பிள்ளைகள், நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிற இருள் நிறைந்த சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எனக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வராதா? என் குடும்ப பிரச்சனைக்கு, என் தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வராதா? கடவுள் எனக்கு பதில் கொடுக்க மாட்டாரா? என் கண்ணீர் துடைக்கப்பட மாட்டாதா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக.
உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நிரப்புவதாக. அப்பா, எங்கள் ஒட்டுமொத்த தேசத்திற்காக, குறிப்பா எங்கள் தாய் திருநாட்டிற்காக உம்முடைய பாதத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளில் நடந்த இந்த தேர்தலுக்காக நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளில் நடந்திருக்கிற தேர்தலில் உம்முடைய ஆவியானுடைய பிரசன்னம் அப்பா தேசம் முழுவதும், குறிப்பாக தமிழகம் முழுவதும் இருந்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிற இந்த வேளையில மீண்டும் ஒரு விசை எங்களுடைய தலைவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தேர்ந்தெடுக்கவிருக்கிற தலைவர்களை அப்பா உம்முடைய இரக்கத்தின்படியே உம்முடைய திருச்சித்தத்தின்படியே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஞானம் நிறைந்த இருதயத்தை அப்பா, பரிசுத்தமுள்ள இருதயத்தை அப்பா, தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற மந்தைகளை நீதியோடும் நேர்மையோடும் உமக்குகந்த வகையில நடத்தக்கூடிய ஒரு பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை, ஆற்றலை இஸ்ராயல் மக்களை வழிநடத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட சவுல் அரசரை போல, தாவீது ராஜாவை போல, சாலமோன் அரசரை போல அப்பா மக்களை நீதியிலும் நேர்மையிலும் உமக்குகந்த பாதையிலும் வழிநடத்தக்கூடிய ஞானம் நிறைந்த இருதயத்தையும் விவேகம் நிறைந்த இருதயத்தையும் நீர் தரும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற சுயநலங்கள், இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான உலகப்புறமான ஆசைகள், பதவி ஆசை, பொருள் ஆசை எல்லாவற்றையும் அவர்கள் விட்டு கொடுத்து அப்பா உண்மையோடும் நீதியோடும் நேர்மையோடும் மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு சுயநலத்தோடு செயல்படாமல் மத சார்பற்ற இந்திய நாடு உருவாக அப்பா எல்லாரும் அவரவர்களுடைய உரிமையின்படியே விசுவாசத்தை பின்பற்றவும், உரிமையின்படியே ஒரு நல்ல வாழ்க்கையை மனிதரை மனிதராக நேசித்து விட்டு கொடுத்து மன்னித்து அப்பா சமத்துவத்தோடும் சகோதரத்தோடும் நீதியோடும் நேர்மையோடும் எங்களுடைய நாடு ஆளுகை செய்யப்பட நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தெய்வீக பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும் அப்பா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இந்த ஜெப வேலையில எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னோடு கூட உடன் பயணிக்க என் தனிமையில, என்னுடைய வேதனையில, என்னுடைய கடன் பாரங்கள், என்னுடைய குடும்ப சுமைகள்ல என்னோடு உடன் பயணிக்க, என் சுமைகள்ல தோள் கொடுக்க யாரும் இல்லை என்று மனநிலையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக, பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக. உம்முடைய வல்லமையினால், அன்புனால, பிரசன்னத்தினால நிரப்புவீராக. என்னை நேசிக்க ஒரு தெய்வம் உண்டு என்பதை உணர்ந்து நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று அப்பா மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை, ஏறெடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.